அம்மா வாங்க இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்னு பார்க்கலாமா?
ஹாய் செலன்ஸ் பார்க்கலாமே வாங்க.
ஓகே.
சுட சுட மட்டன் பிரியாணி.
ம். ஓகே.
எப்படி வந்திருக்கு?
சூப்பராக வந்திருக்கே.
பல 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 பலன்னு உதிரி உதிரி உதிரியா.
ம், நல்லா கலரி கட்டுங்க மட்டனை.
மட்டனா?
ம்.
இந்த பார். என்ன எங்கடா போயிருக்கீங்க எல்லாம்? டேய் வாங்கடா வெளியே.
எல்லாம் உள்ள போயிட்டு இருக்காங்க
எவ்வளோ ரொம்ப பெரிய மட்டனா எடுக்கிறீங்க.
ரெண்டு கிலோ அரிசி ரெண்டு கிலோ மட்டன் போட்டு பண்ணியிருக்காங்க. சூப்பர்மா.
அசிங்கப்படுத்துற இன்சல்ட்
இன்சல்ட்
இன்சல்ட் பண்ற
பண்ற
பண்ணுறேன். ஆ, அது வந்துச்சு வந்துச்சு. அப்புறம் சூப்பர்மா ம்.
இதை பாரு, இதை பாருங்க ஓகேவா? அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ்.
ஓ சூப்பரு. அப்புறம்
அதுக்கப்புறம் கத்திரிக்காய்.
ம்.
கத்திரிக்காய், புளிப்பு கத்திரிக்காய்.
ம்.
எத்துக்கடிச்சாலும் எத்துக்கடிச்சாலும்.
ஏய்.
சிக்கன்
முட்டை அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் வெங்காய பச்சடி இதுதான் நம்ம வீ- வாழை இலை வாங்க எல்லாரும் சாப்பிடலாம் நியர்பை குன்றத்தூர்ல இருக்கவங்க வாங்க சாப்பிடலாம்.
ஆ சூப்பரு வாழை இலை. ம். இதுதான் நம்ம இதுதான் நம்ம வீட்டில் ஸ்பெஷல்.
இன்னைக்கு நானும் சேர்ந்து வேற லெவல்ல சமைச்சிட்டோம். திருமணம் மாதிரி சாப்பிட போறோம். ஏய், இன்னைக்கு ஒரு புடி சாப்பிடுங்க சாப்பிட்டு எப்படி இருக்கு சொல்லுங்க.
பொடி பொடி பிடிக்க போறோம்.
முருகா எப்படி இருக்கா
வீடியோ
சூப்பரா இருக்குமா
என்னப்பா?
எல்லாரும் அம்மாக்கு ரிவ்யூ சொல்லுங்க.
சூப்பரா இருக்கா
போட்டோல வரல
ஆ வருது வருது.
குழந்தை
ஏ குழந்தாய் அவர் முன்னாடியே வந்துட்டாரு.
இதோ போல உக்காரட்டேன் நானா வேணாம் நான்
இருமா இருமா
அம்மா வீடியோ முடிச்சுக்கலாமா?
சொல்றேன் ஆ
Spread positivity love you all. எல்லாரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் எல்லாருக்கும். நாங்கள் போய் சாப்பிட போகிறோம். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் எல்லாரும் மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளோதான், பேசுங்க.
டாடா பாய்
பர்த்டே விஷ்.
அதுக்கப்புறம் இன்னைக்கு திருமண நாள் பிறந்த நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எங்கள் மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள் செல்லுங்களா.
ஆ.
வாழ்க வளத்துடன், எப்போதும் மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா இருங்க. இருக்கிறது ஒரு வாழ்க்கை, அதனால எப்பயுமே சந்தோஷமா இருங்க. அதுக்கப்புறம் அட்வான்ஸ் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் சந்தோஷமா இருங்க.
முன்கூட்டின்னு சொல்லுவியே.
முன்கூட்டி அதான் அட்வான்ஸ் அப்படின்ட்டு.
நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்பா இப்போதான் ரெடி ஆயிட்டு வந்தாரு. ஓகே.
பா பிரியாணி வேற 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 கடை போட்டுடலாம் சீக்கிரமா.
அப்பா தரோப்பா ஆமா.
போட்டுடலாமே okay tata bye bye guys எல்லாரும் சாப்பிடுங்க பாய்.